ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் அற்புதமான அதிசயமான நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய உரையில் நாம் பார்க்க இருக்கும் நிகழ்ச்சியானது மற்ற நிகழ்ச்சிகளிலிருந்து சற்றே மாறுபட்டது. ஸ்ரீ ராகவேந்திரர் யார் யாருக்கு எப்படி அனுகிரகம் செய்திருக்கின்றார் என்பதை இதன் மூலம் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஸ்ரீ ராகவேந்திரர் அனைத்தையும் அறிந்து பல ஜென்மங்களையும் உணர்ந்தவர் என்பதையும் நம்மளால் புரிந்து கொள்ள இயலும். சூரபுரம் என்றொரு கிராமம். அந்த கிராமத்திலே தாசி ஒருவர் வாழ்ந்து வந்தாள். பல காலம் தாசி தொழில் நடத்தியமையால் அவளை குஷ்டரோகம் பற்றியது. நாளாக ஆக குஷ்டரோகம் அவளை வெகுவாக பீடித்தது. அந்த ஊரில் இருப்பவர்களெல்லாம் அவளை தூட்ட ஆரம்பித்தார்கள். பொது இடங்களில் அவளை நடமாட அனுமதிக்க மறுத்தார்கள். நோயின் வேதனையும் மக்களின் துன்புறுத்தலும் அவளை நிலைகுலைய செய்தது. அவளும் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருந்தாள். ஆனாலும் நீ இந்த ஊரில் இருந்தால் இந்த வியாதி மற்றவர்களுக்கெல்லாம் தொற்றிக்கொள்ளும், அதனால் உடனடியாக இங்கிருந்து காலி செய் என்று ஊர் மக்கள் நச்சரிக்க தொடங்கினார்கள். சில பேர் கண்டபடி ஏசினார்கள். மற்றவர்களுக்கு இடையூறாக இருத்தல் ஆகாது என்று முடிவெடுத்தாள் அவள். எங்கே செல்வது? அவள் மனதில் ஸ்ரீ ராகவேந்திரன் நினைவு வந்தது. ஆறுதல் இல்லாதவர்களுக்கு, ஆதரவு இல்லாதவர்களுக்கு அருமருந்தாக விளங்கும் ஸ்தலம் மந்திராலயம்தான் என்பதை உணர்ந்து உடம்பை நன்கு மூடியவாறு ஒரு போர்வையையும் போர்த்தி கொண்டு அந்த தாசி மந்திராலயம் நோக்கி நடந்தாள். யார் மீதும் பட்டுக்கொள்ளாமல் தனியாகவே அங்கே சென்று சேவை செய்தாள். ஒரு நாள் அவள் கனவில் ஸ்ரீ ராகவேந்திரர் தோன்றி பச்சிலை மூலிகைகளை சொல்லி அதை அனுதினமும் காலையிலும் மாலையிலும் உட்கொள்ள வேண்டும் என்று பணித்தார். அதன்படி அந்த தாசியும் அவ்வாறே மூலிகைகளை உண்டு வர கொஞ்ச நாளில் அவளுக்கு இருந்த குஷ்டரோகம் அடியோடு மறைந்து தாசியும் வஜ்ர தேகத்தை பெற்றாள். பிறவி குருடன் கண் பார்வை பெற்றது போல தாசி மிக மிக மகிழ்ந்து நெகிழ்ந்தாள். தொடர்ந்து மந்திராலயத்திலேயே தங்கி ஸ்ரீ சுவாமிகளை சேவித்து வந்தாள். அவர்கள் தங்கியிருந்த அறையில் முதன் முதலாக மந்திராலயம் வந்தபோது போர்த்தி வந்த போர்வை ஒரு மூலையில் கிடந்தது. அந்த போர்வையை கண்டு அவளுக்கே அருவருப்பு உண்டாயிற்று. அதை துவைப்பதற்கோ எடுத்து வெளியில் போடுவதற்கோ கூட மனம் வரவில்லை. ஆனால் தனது அறையில் அது இருப்பதை கூட அவள் வெறுத்தாள். அப்படி இருந்த உடம்பா இப்போது நன்றாக ஆகியிருக்கின்றது என்று அவளுக்கே வியப்பாக இருந்தது. எப்படியும் அடுத்த நாள் காலையில் அந்த போர்வையை எடுத்துச் சென்று எங்கேனும் குழி தோண்டி ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் புதைத்து விட வேண்டும் என்ற முடிவோடு படுக்கையில் சாய்ந்தாள். நள்ளிரவுக்கு பிறகு அந்த தாசி மீண்டும் கனவு கண்டாள். கனவினிலே மீண்டும் ஸ்ரீ ராகவேந்திரர் காட்சியளித்தார்.
பெண்மணி, ரோகமெல்லாம் நீங்கியதா என்று கேட்டார். உங்கள் அனுக்கிரகத்தால் நான் புத்துணர்வு பெற்றேன் என்றாள் அந்த பெண். அதற்கு சன்மானமாக என்ன தரப்போகின்றாய்? தாங்கள் எதை கேட்டாலும் என்னால் அதை தர முடியாததால் என்ன உங்களுக்கு பிடித்ததோ அதை ஏதாவது எப்படியாவது கொடுத்துவிட நான் முயற்சி செய்கின்றேன் என்றார். நீ ஊரிலிருந்து வரும்போது எப்படி வந்தாய்? ஒரு போர்வையை போர்த்தியபடி வந்தேன். அந்த போர்வை இப்போது உன்னிடம் இருக்கின்றதா? இருக்கிறது சுவாமி. விடிந்ததும் அதை அப்புறப்படுத்தி விடுகின்றேன். என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி. எனக்கு அந்த போர்வைதான் வேண்டும் என்றார் ஸ்ரீ ராகவேந்திரர். நானே அதை தொடுவதற்கு கூட கூசுகின்றேன். அதுவா தங்களுக்கு வேண்டும்? வேண்டாம் சுவாமி, நல்ல பீதாம்பரம் வாங்கி தருகின்றேனே. அந்த போர்வையை எனது பிருந்தாவனத்துக்கு சாற்ற வேண்டும், இதுதான் என்னுடைய விருப்பம் என்று சொல்லி ஸ்ரீ சுவாமிகள் மறைந்தார். தாசிக்கு ஒன்றுமே புரியவில்லை. விடிந்ததும் துங்கபத்ராவில் குளித்துவிட்டு பிருந்தாவனத்தை அடைந்து அங்கிருந்த அர்ச்சகரிடம் தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களையும் ஸ்ரீ ராகவேந்திரர் காட்சி கொடுத்து கேட்டதையும் விளக்கினார். இது என்ன அபச்சாரம்? இதை சொல்ல உனக்கு எப்படி தைரியம் வந்தது? முதலில் இடத்தை காலி செய் என்று கடிந்து கொண்டார் அர்ச்சகர். தாசி வெறுமையுடன் தான் தங்கியிருந்த இடத்திற்கு வந்தார். அன்று முழுவதும் ஏதும் உட்கொள்ளாமல் தன்னையே நொந்து கொண்டிருந்தார். தனக்கு ஏற்பட்டது கனவா அல்லது கனவை போன்ற பிரமையா என்று அச்சம் கொண்டார். அன்று முழுவதும் குழம்பி போனார். அடுத்த நாள் காலையில் துங்கபத்ராவில் ஸ்நானத்தை முடித்துக்கொண்டு பிருந்தாவனத்துக்கு வந்தார். ஸ்ரீ ராகவேந்திரரை தரிசித்துக் கொண்டு மந்திராலயத்தை விட்டு கிளம்பிட வேண்டியதுதான். இனியும் இங்கிருந்தால் நமக்கு நல்லதில்லை. நேற்று அர்ச்சகரிடம் கூறியது தவறா? ஸ்ரீ ராகவேந்திரரை பற்றி நினைத்து கொண்டிருந்தமையால் அவரே கனவில் வந்தது போல் தோன்றியதா? இடத்தை விட்டு காலி செய் என்று அர்ச்சகர் சொன்னாரே, அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இன்றைக்கே ஊருக்கு கிளம்ப வேண்டியதுதான் என்று சிந்தித்தவாறே ஸ்ரீ ராகவேந்திரரை தரிசிக்க வரிசையில் நின்றார். பிரசாதத்தை கொடுக்கும்போது அர்ச்சகரின் கண்கள் அலைபாய்ந்து கொண்டே இருந்தது. யாரையோ அவர் எதிர்பார்த்து தேடிக்கொண்டிருந்தார். தாசியை கண்டதும் அவருடைய முகம் மலர்ந்தது. அவரின் அருகே தாசி வந்ததும் அர்ச்சகர் எழுந்து நின்றார். என்ன, ஏன் இவ்வாறு இப்படிப்பட்ட மாற்றம்? கடிந்து கொண்ட அர்ச்சகர் எவ்வாறு முகம் மலர்ந்தார்? எவ்வாறு தாசிக்காக காத்திருந்தார்? ஏன் காத்திருந்தார்? இதற்கான விடைகளை எல்லாம் நாளைய உரையில் பார்ப்போமா? ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.